இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அவங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். லக்ஷ்மி வரமகாலட்சுமி அம்மாவோட பூஜை செய்யறது அப்படின்றது வழக்கமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு எல்லாம் இல்லை. நீங்க புதுசா செய்றீங்க அப்படின்னு கூட தாராளமா செய்யலாம். நான் வந்து புதுசா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் லக்ஷ்மி அம்மா எங்களை நல்லா தான் வச்சிருக்காங்க. அதனால அடுத்தடுத்த வருஷமா இன்னும் சிறப்பா ரொம்ப சிறப்பா நான் செஞ்சேன். முதல் வருஷம் பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா குட்டியா தான் நான் வச்சிருந்தேன். அப்புறம் தான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு புரிஞ்சு அதுக்குன்னு ஒரு லிஸ்ட்டை வச்சுக்கிட்டே நான் அந்த பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ கரெக்டா 3 வருஷம் முடிஞ்சிடுச்சு. இப்போ என்னோடது 4வது வருஷம். சில பேர் பாத்தீங்கன்னா 3 வருஷம் 7 வருஷம் அவங்களோட இஷ்டப்படி செய்வாங்க. வாங்க பொருட்கள் என்னென்ன, அது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா எப்படி வாங்குறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை தாண்டி நாம என்னென்ன பண்ணலாம், ஒரு குட்டி பட்ஜெட்டை போட்டு வச்சுக்கோங்க.
முதல்ல
எப்பவுமே நாம கடன் வாங்கி எந்த ஒரு பண்டிகை செய்யறது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. நமக்கு என்ன வருமானம் வருதோ அதுல கொஞ்சம் தொகையை நம்ம முதல்ல இருந்தே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தொகையில வந்து பண்டிகை கொண்டாடுறது அப்படின்றது நம்ம மனசுக்கும் நிறைவா இருக்கும். அது மாதிரி செஞ்சுட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பண்டிகைக்கான ஷாப்பிங் எல்லாமே மொத்தமா ஒரே தடவை செய்யாம அதை வந்து ஸ்பிளிட் பண்ணி ட்ரை இன்கிரீடியன்ஸ் நீங்க முதல்ல வாங்க வேண்டிய விஷயங்கள் அது எல்லாமே ஹெவி கான்செப்ட் எல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான பொருட்களை பண்டிகைக்கு கிட்ட கிட்ட வரும்போது வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நான் இப்போ ஸ்டெப்ல தான் வாங்க போறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றது தெளிவா சொல்றேன். இதில் நாம லக்ஷ்மி பண்டிகை அப்படின்றது ரொம்ப ஆடம்பரமா செய்யணும் அப்படின்னு எல்லாம் ஒண்ணும் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிறதுலயே ரொம்ப எளிமையா வரமகாலட்சுமி பண்டிகை நம்ம சந்தோஷமா கொண்டாடலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா மங்களகரமான மஞ்சள் குங்குமம், இதை வந்து நான் ஆர்கானிக் தான் வாங்கியிருக்கேன். கோபுரம் கூட நீங்க வாங்கிக்கலாம், வந்து ரொம்ப நல்ல பிராண்ட் தான். இங்க வந்து ஆர்கானிக்கா நாட்டு மருந்து கடையில கிடைக்கிறது நீங்க வாங்கிக்கலாம். பூஜைக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, சாம்பிராணி, ஊதுபத்தி, இந்த மாதிரி எல்லாமே இந்த பூஜைக்கு அப்படின்னு தனியா கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ ரொம்ப முக்கியமா என்ன வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபிஷேகம் வேலை செய்யும் போது ரோஸ் வாட்டர், அதுக்கப்புறம் கோமியம், இந்த மாதிரி பாட்டில்லே கிடைக்கும். உங்களுக்கு அங்கே மாட்டெல்லாம் இருக்கு அப்படின்னா அங்கேயே நீங்க புடிச்சுக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லது. அதை விட நமக்கு இந்த மாதிரிதான் அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் தேன், நெய், இந்த மாதிரி நெய் தீபம் ஏத்துறதுக்கு, நெய்வேத்தியம் பண்றதுக்கு இதுக்கெல்லாம் உதவும். அதுக்கப்புறம் தீபத்துக்கு ஏத்துறதுக்கான எண்ணெய். இந்த வரலட்சுமி பண்டிகைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு தீபம் வேணாலும் ஏத்தலாம், எந்த கணக்குமே இல்லை. ஏன்னா டெக்கரேஷன் பண்றதுக்காக சில பேர் நிறைய தீபம் எல்லாம் ஏத்துவாங்க. முக்கியமா 2 விளக்காவது ஏத்தி ஆகணும். இந்த மாதிரி நெய் விளக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேடும் கிடைக்கும். இந்த மாதிரி கூட நீங்க வச்சுக்கலாம், ஒன்னும் தப்பு இல்லை. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தாராளமா செய்யலாம். நான் வந்து இந்த பூஜைக்குன்னு பாத்தீங்கன்னா என்னென்ன தேவைப்படும், அன்னைக்குன்னு என்ன தேவைப்படும் அது எல்லாமே இதுக்குன்னு புதுசாவே வாங்கி வச்சிருவேன். சாம்பிராணியா இருக்கட்டும், ஊதுபத்தியா இருக்கட்டும், என்ன இருந்தாலும் கொஞ்சம் புதுசா இருக்கிற மாதிரி நான் வந்து பார்த்துப்பேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சொம்பு மட்டும் கண்டிப்பா வாங்குங்க.
யாருமே ஸ்டீல் சொம்புல வந்து கலசம் வச்சிட வேணாம், அந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு செம்பு இல்லைன்னா பித்தளை இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. வெள்ளி இருந்தா ரொம்ப சந்தோஷம், அதுல கூட வச்சுக்கலாம். ஆனா வெள்ளிதான் வாங்கணும், இதுலதான் வைக்கணும் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நீங்க வீட்டுல கூட டார்ச்சர் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு குடம் வச்சுட்டு இந்த குடத்துக்கு உள்ள வந்து சில பேர் அரிசி நிரப்புவாங்க, சில பேர் தண்ணி. உங்களோட வழக்கம் எதுவோ அதை நீங்க வந்து தாராளமா வச்சுக்கலாம். அதுக்கு மேல கரெக்டா பொருந்துற மாதிரி பார்த்துட்டு நீங்க இந்த செம்பை வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. இதே மாதிரி குட்டியா ஒரு குடமும் கிடைக்கும், அதை நீங்க வாங்குறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் வாங்கும்போது ரெண்டு விஷயத்த நோட் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா குண்டா இருக்கணும், அதுக்கு மேல இருக்கிற குடுமி வந்து நல்லாவே இருக்கணும். ஏன்னா பூவெல்லாம் வந்து நாங்க அதுல பின் பண்ணுவோம் இல்லையா, ஒரு குச்சி வச்சுட்டு, அதுக்கு இது வந்து நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் சாமி பாத்திரம் எல்லாம் கழுவுறதுக்கு நான் வந்து சுத்தம் தான் யூஸ் பண்றேன். அன்னைக்குன்னு பார்த்து நம்மளால புளி எல்லாம் வச்சுட்டு ரொம்ப நேரமா தேய்க்க முடியாது. அதனால இந்த கெஜ்ஜே வஸ்திரம் நாங்க நீ எவ்வளவுதான் நகை வந்து சாத்தினாலும் இந்த மாதிரி பஞ்சுல வந்த கெஜ்ஜே வஸ்திரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெட்டி வேர் வந்து கலசத்துக்குள்ள எல்லாம் போடுவாங்க. காஞ்சதுக்கு அப்புறம் நாம வந்து பீரோல எடுத்து வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லது. இந்த நூல் கண்டு கூட நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா முதல்ல வந்து நாம வந்து கையில கங்கணம் கட்டணும், அதுக்காக. மஞ்சள் கொம்பு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கோமதி சக்கரம், அதுக்கப்புறம் கவடை, அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, கவடை அது வந்து காற்ற பாருங்க, அந்த கவடை, தாமரை விதைகள், இந்த மாதிரிலாம் பொருட்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கலசத்துல போடணும். முக்கியமா ஒரு 6 எண்ணிக்கை இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. 6 எண்ணிக்கையா போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், மைன்யூரா இருக்கிறத கூட மிஸ் பண்ணக்கூடாது. ஜவ்வாது நான் வந்து 2 பாக்ஸ் வாங்கியிருக்கேன், சின்ன சின்னதா இங்க இருக்கும். இது வந்து வாசம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், கலசத்துக்கு உள்ள போடுறதுக்கும் இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சாம்பிராணி போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்குன்னு பார்த்து லக்ஷ்மி அம்மாவெல்லாம் உட்கார வச்சிருப்போம் இல்லையா, சாம்பிராணி போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. கம்ப்யூட்டர் சாம்பிராணியா இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சமா சாம்பிராணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அம்மாவுக்கு வைக்கிறதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு புடவை, நீங்க அந்த புடவைய லக்ஷ்மி அம்மாவுக்கு கட்டியிருந்தீங்க அப்படின்னா இந்த பிளவுஸ் பிட்டையாவது நீங்க அம்மாவுக்கு முன்னாடி மடிலக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, அந்த மாதிரி நாம வைக்கணும். ஒரு பிளவுஸ் பிட்டு, அதுல 5 மஞ்சள் கொம்பு, 2 வெத்தலை, பாக்கு, ட்ரை ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி வளையல், இது எல்லாமே வச்சுட்டு தான் நம்ம வைக்கணும். இந்த அம்மாவுக்கு வைக்கிறது அப்படின்றத செப்பரேட் ஒரு பேக்கா நீங்க பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கிஃப்ட்டுக்கு கொடுக்கறது செப்பரேட், இந்த சாமிக்கு வைக்கிறத செப்பரேட்டா வச்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த டபுள் சைட் கம் டேப்பு இதுவும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த குடம் வைக்கும் போது அந்த சொம்பு வந்து அழுகாம இருக்கிறதுக்கு ஒட்டுறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். சின்ன குத்து விளக்கு பாருங்க, நம்ம வீட்டுல கொஞ்சம் பெருசாவும் இருக்கு, பட் சின்ன குத்து விளக்காவது வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே இந்த 2 குத்து விளக்க வாங்கினா சின்ன சின்ன போட்டோல வச்சு தனியா பூஜை செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்கும்.
அம்மாவுக்கு மடிலைக்கு வைக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீப்பு, இதுல கருமணி காதோலை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட விஷயம் இருக்கு. அதுக்காகவே இந்த சின்ன பேக்கெட்டை வாங்கியிருந்தேன். பட் கிஃப்ட் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கண்ணாடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய சீப்பு, இந்த மாதிரிலாம் கொடுங்க. ஏன்னா அவங்க அதை யூஸ் பண்ணணும், அந்த மாதிரிதான் இருக்கணும். அதுக்கு வந்து நான் தனியா வாங்குவேன். அது வந்து ரெண்டாவது ஸ்டெப்ல தான் நான் வாங்க போறேன். ஒரு சின்ன பிள்ளையார், இது வந்து டெக்கரேஷனுக்காக தான் வாங்கியிருந்தேன். டிமார்ட்ல இருந்தது, பாக்குறதுக்கு கியூட்டா இருந்தது அப்படின்னு சொல்லி இதை வந்து நான் அங்க வாங்கிட்டேன். அது வந்து நீங்க வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா 2 விரதம் புக்கு. ஒண்ணு காலையில இருந்து நம்ம சாயங்காலம் வரைக்கும் படிக்கிறதுக்காக வரமகாலட்சுமி கதை இருக்கிற வரமகாலட்சுமி புக்கு, சரிங்களா? இந்த புக் வந்து மஸ்ட் அண்ட் ஷுட்டா நம்ம கிட்ட இருந்தே ஆகணும். இதுல இருக்கிற கதை அஷ்டோத்திரம் படிச்சே ஆகணும். அப்புறம் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் போது மட்டும்தான், இல்லைன்னா கனகதார பூஜை செய்யும் போது மட்டும்தான் இந்த புக்கை நம்ம படிக்கணும் அப்படின்னு இல்லை. சாயங்காலமா நமக்கு டைம் கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த கனகதார ஸ்தோத்திரம் படிக்கிறது அப்படின்றது லக்ஷ்மி அம்மாவுக்கு மிக மிக ரொம்பவே உகந்ததா இருக்கும், சரிங்களா? இது வந்து குட்டி புக் வந்து பாத்தீங்கன்னா இதுல எல்லா சாமியோட அஷ்டோத்திரமும் இருக்கும். நமக்கு தேவையானது லக்ஷ்மி அம்மாவோடது, விஷ்ணுவோட ஸ்தோத்திரங்கள் ஏதாவது படிக்க முடியுது, டைம் இருக்கு அப்படின்னா நம்ம படிச்சுக்கலாம். இது வந்து விபூதி. நான் வந்து முருகரை ரொம்பவே கும்பிடுறதுனால முருகருக்காகவே கொஞ்சம் விபூதியை வந்து அதிகமா வாங்கி வச்சுப்பேன். அது காலியா இருந்தது, அதனால இதுவும் வாங்கி வச்சேன். இங்க தேவைப்படாது, பட் எனக்கு தேவைப்படும்னு அப்படி வாங்கி வச்சேன். 2 யானை, இந்த யானையுமே மிஸ் பண்ணாதீங்க. அது மரத்திலாவது இருக்கட்டும், இல்லைன்னா வெள்ளி யானை, பித்தளையால, எதுல வேணாலும் இருக்கட்டும், 2 யானை நம்ம வாங்கி வச்சு பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். இதையும் நீங்க மிஸ் பண்ணாம வாங்கி வச்சுக்கோங்க. முடியறவங்க இந்த மரத்துல யானை யாராவது விற்கிறாங்க, உங்ககிட்ட அவைலபிளா இருக்கு, மண் யானை, மரம் யானை, அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறது நல்லதுதான். நான் சொன்ன மாதிரியே கற்பூரம், ஊதுவத்தி, இது எல்லாமே இதுக்கு செப்பரேட்டாவே வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு முகம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து நான் முதல் தடவை லக்ஷ்மி அம்மாவை உட்கார வைக்கும் போது வாங்கின முகம். ரொம்ப நல்ல அழகான ஒரு முகம். இந்த முகம் தான் நான் வச்சேன். எப்பவுமே இதே முகமே வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த கிரீட்டம் எல்லாம் அலங்காரம் பண்றதுக்கான சில அலங்கார பொருட்கள் அவ்வளவுதான். ரெண்டாவது வருஷமே இந்த ஒரு வேற முகமே நான் வாங்கிட்டேன். இதுவும் வந்து பார்க்க ரொம்ப அம்சமா அழகா பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். உங்ககிட்ட என்ன முகம் இருக்கோ அந்த முகமே நீங்க வச்சுக்கலாம். வெள்ளியில தான் வைக்கணும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆடம்பரம் தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. அம்மா கொடுப்பா, போக போக நம்மளையும் நல்லா உயர்த்துவா. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி ஒரு இதுவும் வாங்கி வச்சுக்கோங்க. பூவெல்லாம் வைக்கும்போது, அலங்காரம் செய்யும் போது அந்த தேங்காய் குடுமி இருக்குல்ல, அதுக்கு வந்து இதை நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃபிட்டா உக்காந்துக்கும். ஒரு 2-3 பின்னையும் அந்த பாக்ஸ்லயே போட்டு வச்சுக்கோங்க. புடவை கட்டும்போது நல்லாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்போ போய் அதை எங்க இருக்குன்னு எல்லாம் தேடுறதை விட நம்ம முதல்லயே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டைமுக்கு வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எளிமையா பண்ணலாம். முடியுது அப்படின்னா இதை எல்லாமே நம்ம தாராளமா செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜுவல்லரி செட்டு, இது வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாடகைக்கு எல்லாம் வாங்கி போடுவாங்க. என்னதான் நீங்க கிளீன் பண்ணி போட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு செட்டா வாங்கி வச்சுக்கோங்க, அது கண்டிப்பா நமக்கு உதவும். ரொம்ப என்ன சொல்றது, கம்மியான பிரைஸ்ல கூட நமக்கு கிடைக்கும். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்க தாராளமா போடலாம். ஆனா ஒரு சின்ன மூக்குத்தி அளவுக்காவது நம்ம தங்கத்தை வந்து லக்ஷ்மி அம்மாவுக்கு போடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால முடிஞ்சா நீங்க அந்த மாதிரி போடுங்க. இல்லைன்னா அப்பவே காட்டினால கெஜ்ஜ வஸ்திரம் அது வந்து தங்கத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையே போட்டாலும் போதும். நான் முதல் தடவை அதை மட்டும்தான் போட்டிருந்தேன். அப்புறம் அப்புறம் தான் இது எல்லாமே நான் போடுறேன். அது வந்து இதை விட அதுதான் ரொம்ப நல்லது. உங்ககிட்ட இருந்தா நீங்க இதை போட்டுக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. ஆக்சுவலா இந்த புடவை வந்து நான் அம்மாவுக்கு கட்ட போறது இல்ல. இது வந்து தானம் கொடுக்கறதுக்காக வாங்கின புடவை. அம்மாவுக்கு அன்னைக்குன்னு பார்த்து கலர் இருக்கும், இந்த டைம்ல இந்த கலர் கட்டினா ரொம்ப நல்லது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. அதை பார்த்துட்டு தான் நான் கட்டுவேன். ரிட்டன் கிஃப்ட் இப்பெல்லாம் இது வந்து ஒரு ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த மாதிரி தானம் கொடுக்கறது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லது. கொடுக்கும் போதே நல்ல பொருளா பார்த்து கொடுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கிற பொருளா பார்த்து கொடுங்க. நான் வந்து நைவேத்தியம் வைக்கிற மாதிரி கிண்ணம், அதுக்கப்புறம் விளக்கு, இந்த மாதிரிதான் இந்த வருஷம் கொடுக்கலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண. நம்மளால எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுதோ அத்தனை பேருக்கு கொடுக்குற மாதிரி நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்டெப்ல நீங்க வாங்கி வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா ஒரே தடவை உங்களுக்கு ஹெவியா பட்ஜெட் வந்து நிக்காது, அந்த மாதிரிதான் இருக்கும். நீங்க வந்து ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கறது நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஹெவியா இருக்காது. இதே எல்லாமே பேசிக்கான பொருட்கள். நான் சொன்ன மாதிரி இன்னும் எனக்கு 2 ஷாப்பிங் இருக்கு. என்னன்னா ஒண்ணு வந்து அந்த அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆகஸ்ட் 16 தான் வருது. அன்னைக்குன்னு பார்த்து அதுக்கு எஸ்டர்டே வந்து பாத்தீங்கன்னா பழம், பூ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதெல்லாம் அன்னைக்கு வந்து வாங்கி வச்சுக்குவேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃப்ரெஷ்ஷா வாங்குறதெல்லாம் அப்ப வாங்கிக்கிட்டா போதும். இந்த இதை வந்து கர்ஜூரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இதையும் உங்க லிஸ்ட்ல சேர்த்துக்கோங்க. இதுதான் என்னோட அடுத்த ஒரு லிஸ்ட். இதுல சேர்க்காம இருக்கிற நிறைய விஷயங்கள் இதுல இருக்கும். என்னன்னா நான் சொன்ன மாதிரி 3 பேட்சா தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி என்னென்ன கடையில என்னென்ன வாங்கணும், அது எங்க கிடைக்கும் அப்படின்றத முதல்ல வந்து நான் நோட் பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் தான் என்னென்ன வாங்கணும், அதை நான் என்ன வாங்கியிருக்கேன் என்ன வாங்கல அப்படின்றது கூட டிக் மார்க் போட்டு அதுக்கப்புறம் நான் வச்சுக்குவேன். மீதி என்னென்ன இருக்கோ அதை வந்து ஒரு பேட்ச் வைஸ் பண்ணிட்டு நான் வாங்கிக்குவேன். இதுல ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லலை என்னன்னா, சின்ன சின்ன மனைகள், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய மனை, ஒரு மணப்பலகை வந்து நீங்க வீட்டுல வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மரத்துல செஞ்சது ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். அதுல வந்து சாமியை உட்கார வைக்கிறது. அந்த மாதிரி ஒரு மணப்பலகையை வந்து மிஸ் பண்ணாம எல்லாருமே வாங்கி வச்சுக்கோங்க. இந்த லிஸ்ட் வேணும் அப்படின்னா கொஞ்சம் நீட்டா எழுதிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுடுறேன். வேணும்ன்றவங்க கமெண்ட்ல கேளுங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எளிமையா செய்ய முடியுமோ அவ்வளோ எளிமையா செஞ்சுக்கலாம். வரமகாலட்சுமி பண்டிகை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோல சொல்லிக்கிறேன். முக்கியமா பாத்தீங்கன்னா என்னென்ன எளிமையா கொஞ்சம் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நாம வாங்கிக்கலாம், முதல்ல வாங்கி வச்சுக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடா இருக்கும். என் சேனலை இப்பதான் நீங்க முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்த நோட்டிபிகேஷன் எல்லாமே வரும். வரமகாலட்சுமி பண்டிகையை ரொம்ப எளிமையா ரொம்ப சந்தோஷமா இந்த வருஷம் கொண்டாடினா ரொம்ப செலவில்லாம எப்படி கொண்டாடுறது அப்படின்றத பத்தியும் நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு கண்டிப்பா நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வரமகாலட்சுமி பண்டிகையை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடட்டும். இந்த பதிவை முழுசா பார்த்ததுக்காக உங்க எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.